அப்புறம் நான் அவர் இறந்ததா சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னேன் அவங்ககிட்ட.
ஓகே.
இறந்ததா சொல்கிறாங்க, நீங்கள் ஏதோ அந்த கோவத்தில் தான் கொண்டு போய் காமிச்சாங்க என்னைய. யார்? கோவிந்தன் தான் கொண்டு மரணம், கோவிந்தன் தான் கொண்டு போய் காமிச்சாங்க. ஒரு பேப்பரில் வர்ற வழியில் தோரணம் கட்டியிருந்தார்கள். கோபால் வந்து கோபால் ஆனால் உடும்பு கறி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். இப்படிலாம் ஒரு பத்திரிகையில் எழுதுறான். அவர் சாப்பிட்டு அப்படிம்பாரு, ஏன் யார் இப்படி பொய் சொல்கிறீங்களே என்னாரு அப்படிம்பாரு. வெளியே போய் நல்லா சாப்பிடுவோம், இது நல்லா இல்லைன்னா
ஏதோ
மிளகா கலவையை குழம்புன்னு சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
நான் வாயில் வச்சா அப்படிம்பேன் அவர் அப்படிம்பாரு. அவர் ராஜுமரம் கடத்திட்டாங்க. ஆனால் அவங்களோட தமிழ் தீவிரவாத குரூப் சேர்ந்துட்டாங்கிறது எனக்கு முன்னாடி மூணு மாதம் முன்னாடி தெரிஞ்சு தான் நான் வந்து செய்தி பண்ணிட்டோம் நக்கீரனில்.
ம்.
மாறன் வந்து உண்மையிலே அற்புதமான தோழர். இப்போ நீங்கள் நம்ம பேசுகிறோம் பழகிறோம், நல்ல அறிவாளி, அதாவது சிறந்த அறிவாளி.
ஆமா சார். நான் பேட்டி எடுத்திருந்தேன் சார். பயங்கர பிரெயின்.
உண்மையிலே அவங்க அவங்க டீமில் அவர் வந்து உண்மையிலே கேப்டன் தான்.
ம்.
எனக்கு அங்கே போய் தானே அவங்க போய் சந்திக்கணுமே, அதனால தான் நான் போக மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் தெரியுதுங்களா?
ம்.
ஏன் மற்றவங்களாம் வந்து ஏன் போகல, நான் ஏன் போனேன், ஏன் போக பயந்தேன் பயந்தேன் எல்லோரும் கேட்பான், ஏன் எவ்வளோ தைரியமான ஆள், ஏன் வீரப்பங்காட்டுக்கெல்லாம் போனார்?
புரியுது.
நான் பயந்த பயம் எனக்கு தானே தெரியும்.
கண்டிப்பா. புரியுது.
அந்த கட்டங்க பத்து நாள் ஒரு இடத்துல தனிமையாக விட்டாங்க, ஆளே வரல.
ம்.
நாங்கள் ஹட்டில் ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்கோம், ஒரு கட்டில் மேலே நான், கீழே மூணு பேர் படுத்துருப்போம். மேலே பாம்புராணிலாம் போகும், பாம்புராணின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் போகும், பூரா வரும்.
ம். ம், ம், ம்.
நாங்கள் அப்படியே பயந்து போய் பத்து நாள் இருப்போம். காலையில் நாலரை மணிக்கு, இந்த மார்கழி மாதம் தான் அது,
குளிர் பயங்கரமா இருக்குமே.
காலை காலை கடனுக்கு நாலரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சு போயிடணும், ஏன்னா வெளியே பார்த்துருவோம். இது தனி காடு. அப்போ வெளியே போகிறோம். வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள எங்கள் நாங்கள் படுத்துருக்கிறது ஒட்டி போகிற ஆட்கள் பேசுவாங்க கன்னடத்தில், ஏதோ நக்கீரன் பந்தனா எல்லியோதான்னு தெரியல, பந்தனா வரலையா வரானா இல்லைன்னு தெரில, அவன் ஆள் இருக்கானா இல்லையான்னு தெரியலன்னு பேசிட்டு போகிறோம்.
ம், ம், ம். உங்களுக்கு காதுல கேக்குது.
அது கன்னட ஆ கர்நாடகா காடு. அப்போது உங்களுக்கு எங்களை பத்தாவது நாள் தாங்க எனக்கு தொடர்பு வந்துச்சு.
ம், ம்.
அப்போ எப்படி இப்போ பத்து நாளும் நாங்கள் சூம்பி போயிட்டோம், சோறு தண்ணி இல்லாமல்.
ஒரு நெற்கதிர் குதிர்க்குள்ள கூட உட்கார்ந்துருந்தேன்னு சொல்லி.
ஆமாம், அது முத முறை நான் அந்த முத முத பார்க்க போகும்போது. இப்போ வர்றான், வந்துட்டா அப்பா தான் கூப்பிட்டு போனாங்க மிலிட்டண்ட்டாக.
ம்.
அது ஒரு ஒரு இரவு நடந்தும். ஆனால் வீரப்பனே வீரப்பனையும் பார்க்கல, ராஜ்குமாரையும் பார்க்கல. முதல் நான் சந்தித்தது நம்ம தோழர் மாறனையும் கோவிந்தன்.
ம்.
அப்போ தான் நான் தான் மாறன் உள்ளுக்குள்ள திக்குன்னுச்சு.
மூணு மாசம் முன்னாடி நம்ம போட்டிருக்கோமே.
ஆமாம், எதுக்கு அதுக்கப்புறம் இது ஒரு பத்து நாள் ஆச்சு. எதுக்கு எனக்கு அப்படியே நான் வளைஞ்சேன். அப்படி என்ன பண்ணுறது, காடு அது சொல்லுங்கள் தோழர் என்ன அதெல்லாம் அவங்களே அவங்ககிட்ட தான் முறையிட சொல்கிறாங்க.
ம்.
நான் சொன்னேன் இல்லைங்க, அவங்க சாரை பார்க்கணும். இல்லைங்க பார்க்க முடியாதுட்டாங்க.
ம்.
ஒரு நாள் பூரா தர்ணா பண்ணி தான் பார்க்குறோம்.
ம்.
அப்போ அவர்கிட்ட பேசுகிறோம். அவர் நிறைய கேள்வி கேட்குறாரு. நான் எனக்கு இந்த கே நான் தான் எல்லாத்துக்கும் தயாராக தான் போயிருந்தேன்.
ம்.
கேள்வி எல்லாம் எப்படி எப்படி நீங்கள் கூட்டு போவீங்க, எப்படி பண்ணுவீங்க எல்லாம் கேட்டாங்க. ஆக்சுவலாக எனக்கு இந்த அந்த இது என்கிட்டயே வரலையே. அவர் போட்ட கண்டிஷன் வந்து என்கிட்ட முதல்ல வரல, எங்களுக்கே வரல.
ம். ம்.
முதல்ல பாண்டிச்சேரிக்கு தான் போச்சு. காட்டில் ஒரு இடத்துல காட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வீட்டில் மாடியில் நான் தலைமுறையாக இருக்கும்போது எனக்கு ரேடியோவில் தான் எடுத்துக்கிட்டேன் கண்டிஷனே.
ம்.
இவங்களும் கொடுக்கல. பத்து கண்டிஷனை நான் அங்கே எழுதிக்கிட்டேன்.
ம்.
இப்படி தான் போகணும். இப்போ அங்கே போன பிறகு அவங்கள பார்க்குறோம். ஆனால் ஒரு இந்த எல்லாருமே ஈஸியாக சொல்லுவாங்க, போனார் ராஜ்குமார் பார்க்க போனார், இவர் போனார், இவர் மாத்திரம் போனார்.
ஆமா.
அந்த நாள் இருக்கு நூற்றி எட்டு நாள் ரண வேதனைங்க. பெங்களூரில் அறுபது நாள் பந்துங்க அது.
ம்.
பெங்களூர் மொத்தம் ஆமாங்க பந்து, காலேஜ் பள்ளி எல்லாமே மூட்டான்.
பத்தி எரிஞ்சிச்சு சார் அப்ப.
நக்கே ஏதாவது ஒன்றுன்னா பிச்சு சாப்பிட்ருவாங்க.
ம்.
இவ்வளவு இதில் தான் உள்ளே போகிறோம். அதாவது நான் ச நான் உண்மையிலே என் உயிர் என்கிட்டே இல்லை.
ம். அந்த சமயத்துல நீங்க பத்து நாள் நீங்க இல்ல, அப்ப வந்து முன்னாடி நியூஸ் கூட வந்துருச்சு, போய் சந்தித்து விட்டார், அவரிடம் பேசி விட்டார்.
இந்த மாதிரி முடிஞ்சு
ஆனா நீங்க போய் பார்க்கவே இல்லை, உங்களுக்கு தகவலும் வரல உங்களுக்கு.
பார்க்கவே பார்க்கவே இல்லை.
அதுக்கு முன்னாடி இவங்க போட்டுட்டாங்க.
கோபால் வர்ற வழியில் ஒரு பேப்பர் வந்த பிறகு பேப்பர்லாம் பார்த்தேன். ஒரு பேப்பரில் வர்ற வழியில் தோரணம் கட்டியிருந்தார்கள். கோபால் வந்து கோபால் ஆனால் உடும்பு கறி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். இப்படிலாம் ஒரு பத்திரிகையில் எழுதுறான்.
என்னன்றது தெரியும்.
நாங்கள் வந்து புளிச்ச கஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒருவேளை புளிச்ச கஞ்சின்னா அப்படி ஒரு புளிப்போ என் வாழ்க்கையிலே பார்த்தது இல்லை. தலைவலி எனக்கு மைக்ரைன் வேறு, தலைவலி வேறு வந்துருச்சு. மாத்திரைலாம் எடுத்து போயிருந்தேன். நீங்கள் பத்தாவது நாள் லிங்க்கு கிடச்சப்ப தான் எங்களுக்கு உயிர் வந்துச்சு. இல்லைன்னா போயாச்சு. நீங்கள் ராஜ்யமா அப்புறம் ராஜ்யமா உயிரோட வச்சுருக்கணுமே, அவரோட வயசானவர்ன்ட்டாங்க.
கண்டிப்பா சார்.
அவரை பா தேடுறேன் இந்த காலையிலேருந்து இரவு வரைக்கும் அவங்க காமிக்கவே இல்லை.
ம்.
அப்புறம் நான் அவர் இறந்ததா சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னேன் அவங்ககிட்ட.
ஓகே.
இறந்ததா சொல்கிறாங்க, நீங்கள் ஏதோ அந்த கோவத்தில் தான் கொண்டு போய் காமிச்சாங்க என்னைய. யார்? கோவிந்தன் தான் கொண்டு மரணம் கோவிந்தன் தான் கொண்டு போய் காமிச்சாங்க. ஐயோ ஏன் கேட்குறீங்க?
அப்புறம் ராஜ்குமார் உங்ககிட்ட பேசினார். அவர் என்ன மாதிரி இவருடைய சன்
நல்ல மனுஷங்க அதுங்க, நல்ல நடிகர். உள்ளேயும்
ம்.
இந்த மிளகா கலவையை குழம்புன்னு சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
நான் வாயில் வச்சேன் அப்படிம்பேன் அவர் அப்படிம்பாரு. அவர் பளிச்சுன்னு கோல், அதெல்லாம் சாப்பிட முடியாதுங்க.
ம்.
எனக்கு வேறு ஊருக்கு சாப்பிட்டு எனக்கு பயிற்சி. அவர் சாப்பிட்டு அப்படிம்பாரு. ஏன் யார் இப்படி பொய் சொல்கிறீங்களே என்னாரு அப்படிம்பாரு. வெளியே போய் நல்லா சாப்பிடுவோம், இது நல்லா இல்லைன்னா
ஏதோ ஓகே. ம். சரி, சரி.
ஒரு அற்புதமான
இல்ல எவ்வளவோ பார்த்திருப்பாங்கல்ல அவங்க அவங்களோட அனுபவத்துல.
அற்புதமான மனுஷன்.
ம், கண்டிப்பா.
அதாவது உங்களுக்கு அந்த அந்த இடத்தையும் அந்த சூழலையும் எந்த இடத்துலையும் முரண்டு பிடிக்கலங்க, முரண்டே பிடிக்கல.
ம்.
நீங்கள் ஒரு இணக்கமாக, ஏன்னா அதான் ரொம்ப புத்திசாலி நடிகர்.
சொல்லுவாங்க ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தரை பணைய கைதியா கடத்தி வச்ச பிறகு அது யா- யார் கடத்தி வச்சாங்களோ அவங்க மேல ஒரு ஹீரோ வர்ஷிப் வந்துரும். அந்த மாதிரி ஒரு ஹீரோ வர்ஷிப் வந்து அஹ், ராஜ்குமார் சாருக்கு வந்து வீரப்பன் மேல வந்ததுன்னு சொல்லலாமா?
ரெண்டு பேரும் முதல்ல அவங்க ரெண்டு பேரும் சந்திக்காம ரெண்டு பேரும் சந்திக்காமலே தனித்தனியாக தான் வச்சுருந்தாங்க. ரெண்டு குரூப்பும் சந்திக்கல.
ம், ம்,
அப்பவும் வெவ்வேறு ஹட்டில் இருப்பாங்க, கடைசி வரைக்கும் ஹட்டில் தான் இருப்பாங்க.
ம்.
ரெண்டு பேரையும் சேர்த்து வச்ச பெருமை நம்ம ரெண்டு பேரும்.
ஓகே.
ஏன்னா அந்த ஒருத்தரை வந்து சமையலுக்கு துணைக்கு போக சொல்லி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சேன். சேர்த்து வச்சா அதான் சொன்னேன் நல்ல நடிகர்னு. வீரப்பன் தன்னை கடத்துனது கோபம் இருக்காதா?
கண்டிப்பா இருக்கும்.
ஆனால் இவர் சொல்லுவார் அவர் ரொம்ப பெரியவர். அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் வீரப்பன் வந்து ஒரு பெரியவர் பெரியவர் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படிதான் சொன்னார் ஒழிய இவர் ஓஹோன்னுலாம் அவர் பேசுனதில்லை.
ம்.
வீரப்பன் பேசுனதில்லை.
ம்.
இவர் அவர் ஓஹோன்னு பேசியிருக்காரு.
கடைசியில கிளம்பும் போது கூட சொல்லியிருந்தார், ரொம்ப நல்லா வச்சுக்கிட்டு இருந்தார் என்ன நூத்தி எட்டு நாள் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
கிளம்பும்போது அது என்னென்னா அந்த இடம்னால சொல்லியிருப்பார்.
ம்.
ஆனால் கால் வலியில் மயில் எண்ணெயை தயார் பண்ணி அவர் காலுக்கு டெய்லி போட்டுருவாங்க.
ஓ, வீரப்பன் கொடுத்துருக்காரு.
ஆ மயில் எண்ணெய் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, அவங்களே ரெடி பண்ணுவாங்க மூட்டு வலிக்கு.
ம். மூட்டு வலிக்கு.
அது அது அவருக்கு ஏன்னா ஒவ்வொரு இடமா கொண்டு போகணும்ல. தங்கியிருந்த நாட்கள் பூராமே முதல் கொஞ்ச நாளில் யோகா பண்ணல, அதுக்கப்புறம் யோகா டெய்லி பண்ண ஆரம்பித்தார்.
ஆ, யோகா பண்ணுவார் அவரு.
யோகா பண்ண ஆரம்பிச்சார். அந்த யோகாலாம் பண்ண முடியாதுங்க.
ஆமா சார், வஜ்ராசன்லயே உட்கார்ந்துருப்பாரு எப்பயும் பார்த்தாக்கா.
அப்படியே இந்த இப்படி வச்சு காலை அப்படி அவர் தூக்கி நிற்பார்.
ம்.
எனக்கு செய்முறையை சொல்லி கொடுத்தாரு ராஜகுமார்.
ம்.
அதுக்குள்ள அது எப்படின்னாங்க, இந்த நூற்றி எட்டு நாள் முடிகிறதுக்குள்ள நான் வந்து உண்மையிலே வாழ்க்கையே வெறுத்தேன். ஏன் இப்படிலாம் முட்டாள்தனமாக நம்ம ஒத்துக்கிறோம்,
ம்.
ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? ஏங்க ராஜ்குமார் முடிஞ்ச பிறகு இன்னைக்கு வரைக்கும் அது எனக்கு தொடரும். பார்த்தீங்கன்னா தெரியும், ராஜ்குமார் வழக்கு இன்னும் பெண்டிங்கில் இருக்குங்க.
ம்.
எந்த ராஜ்குமாரை காப்பாற்றணுமோ அந்த ராஜ்குமார் கடத்தல் வழக்கு நம்மளுக்கு போட்டிருப்பாங்க.
பொடா வழக்குல இருந்து ஆயுத வழக்கு, இது ஆயுத வழக்குல இருந்து நிறைய வழக்குகள் இருந்தது. அதை நீங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இன்னும் கூட இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. உங்களுடைய அந்த கேஸ்ல வந்து பவானி பா மோகன் வரலனாக்கா, ஏன்னா அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்திருப்பாரு, நான் பார்த்தேன் சார், நான் பார்த்தேன் சார், அதை வந்து எல்லா இடத்துலயும் வந்து போட்டு தள்ளுறதுக்கு வச்சிருந்தாங்க.
பார்த்தீங்களா நீங்கள்?
ஸோ எங்க பசங்களை வந்து கம்ப்ளீட்டா நான் ஒரு மூணு இதுக்கு வந்து நான் ஒரு அரண் மாதிரி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அவர் வராம இருந்திருந்தா உங்களுடைய கேஸோட நிலவரம் எப்படி ஆயிருந்திருக்கும், இது வேற மாதிரி போயிருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அவர் ஒரு எங்கள் வழக்கறிஞர் டீமில் அவர் ஒரு பெரிய அங்கம். அதாவது இப்போ எங்களுக்கு இங்கே சென்னையில் வழக்கறிஞர் டீம் இருக்காங்க. இப்போ அவர் பையன் வந்து சிட்டியில் அவரும் அவர் கூட அவருக்கு உதவியாக என்னுடைய மகளும் என் வழக்கெல்லாம் பார்க்குறாங்க.
ம்.
டிஃபமேட்டிவ் பூராமே பிடி பெருமாள் சார்னு பார்க்குறாரு, அவர் தான் மற்ற வழக்கு. பாப்பா மோகன் மழை கேஸு, கடத்தல் வழக்கு, பொடா வழக்கு. பொடா வழக்கு இங்கே ஒரு நம்ம சண்முகசுந்தரமும் இளங்கோ பார்த்தாங்க. என்ன இளங்கோ அந்த மழை அது கடத்தல் வழக்கும் கொலை வழக்கும் அவர் தான் பார்த்துக்கிட்டாரு.
ம்.
அதுக்கிடையில் நீங்கள் வந்து நீங்கள் பாப்பா மோகனை பொறுத்தளவுலங்க நீங்கள் வந்து அந்த மக்களுக்கு கிடைச்ச வரம், நக்கீனுக்கு நக்கீனுக்கு கிடைச்ச வரம்.
ம். பழங்குடியின மக்களுக்கு. ம்.
ஒரு பெரிய ஃபைட்டர், காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். கோகுல்ராஜ் கேஸு நம்ம தான் முதல்ல கொண்டு வந்தோம், வெளியே கொண்டு வந்தோம்.
ம்.
கோகுல்ராஜ் கேஸு ஒன்றுமே இல்லாமல் இந்த கேஸை வந்து இன்றைக்கி வந்து அதுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருப்பாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய வாதத்திறமை ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த மாதிரி பழங்குடி மக்களுக்குங்க இன்னைக்கு வரைக்கும் மோகன்குமார் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம விபிஜி பார்த்துருப்பீங்க.
ஆமா சார், பார்த்தேன் சார், பார்த்துருக்கேன் சார்.
மோகன்குமாரும் இன்னைக்கு வரைக்கும் பழங்குடி மக்களுடைய நலனுக்காகவே ஓடிட்டு இருக்கிற ரெண்டு பேர்.
போராடிக்கிட்டு இருக்காங்க.
அது அதுக்கு அரணா இருக்கிற ஒரு சதாசிவ கமிஷன் எப்படின்னா, முத நீங்கள் நான் ரெண்டு சித்திரவதையும் நான் போட்டிருக்கேன்.
பாப்பா
எனக்கு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கும் அங்கேருந்து, அதாவது இவ்வளோ சித்திரவதை இருக்குது, இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மக்கள் எழுதுவாங்க. அதை வச்சு தான் நான் வந்து வீரப்பன் விஷயத்தை இங்கே நம்ம சென்னையில் இருக்கிற இந்த மனித உரிமை கமிஷன் கொண்டு வரோம்.
மனித உரிமை.
அங்கேருந்து டெல்லி போகிறோம். டெல்லியில் போய் வாதாடி ஃபஸ்ட்டு அந்த சதாசிவ கமிஷன் வர்றதுக்கு காரணம் வந்து நக்கீரன்.
ம்.
அது எங்கள் கூட பயணித்தவங்க பழங்குடி மக்கள் சங்கம் எல்லாரும் வந்தாங்க.
ஒரு ரோட்ல ஒரு இது மாதிரி கூட்டிட்டு போயிருப்பீங்க சார், பர ரேலி மாதிரி கூட்டிட்டு போயிருப்பீங்க.
ரேலி. ஆமாம், அது வந்து எனக்கு எங்கே தண்டனை, அதுக்காகவே என்னை தண்டிச்சாங்க.
ம்.
என்ன தைரியம் இருந்தால் நீங்கள் அந்த மக்களை வந்து கூட்டு, நான் தான் ஆர்கனைஸ், நான் பழங்குடி மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணோம். ஆனால் நம்ம லீட் பண்ணோம்.
ம்.
ஒரு பெரிய கல்யாண மண்டபம் ரெண்டு மண்டபத்தில் மக்களை கொண்டு வந்து வச்சு சதாசிவா முன்னாடி தானே.
உங்களை எப்படி சார் ஆர்கனைஸ் பண்ணீங்க? ஏன்னா அவங்க எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க, இது ரேஷன் வாங்கி கொடுத்தாங்க, சில விஷயங்கள் செஞ்சாங்கன்றது.
அது அந்த மோகன்குமார் டீம் இருக்குல்லங்க, அவங்க வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலான, அதாவது மக்களுக்கான சேவகர்கள்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போ நல்ல கண்ணையா வச்சுக்கலாம், நிறைய பேர் இருக்காங்க. அந்த மக்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்சு இருக்கிற ஆட்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோகன்குமார், எங்கள் பாப்பா மோகன், பாப்பா மோகன் சார்.
விபி குணசேகரன், மோகன்குமார். ம் பாப்பா மோகன் சார்.
இப்போ நீங்கள் எத்தனை எத்தனை வீடியோ எடுத்திருக்கீங்க?
எனக்கு தொள்ளாயிரம் வீடியோக்கு மேல
தொள்ளாயிரம் வீடியோ எடுத்துட்டீங்க. தொள்ளாயிரம் வீடியோ எடுத்துட்டு நம்மளையும் ஒரு பொருட்டாக எடுத்து வந்திருக்கீங்கடா.
சார்.
அப்பயும் கேட்ட கேள்வி என்ன, எனக்கு அவ்வளோ விஷயம் இப்போ நக்கின்னு ஆரம்பிச்சதில்ல. ஆனால் வீரப்பனை தான் மையப்படுத்துறீங்க. முப்பது ஒரு வருஷம் பிறகும் ஒரு வீரப்பன் பேசப்படுறானே
கூசே முனுசாமி வீரப்பன் உங்களுடைய டாட்டர் தான் அதுல வந்து ஜி ஃபைவ்ல இருந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க.
ப்ரொடியூசர்.
வீரப்பனை ஹீரோவா வர்ஷிப் பண்றவங்களுக்கு வீரப்பனை நேரடி சாட்சியா அதை வந்து கொடுக்குற ஒரு களம் அது. ஸோ இப்போ வந்து நாங்க பார்த்தோம், வெகு விரைவில் சீசன் டூ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேற ஒரு கோணத்துல நாங்க அணுகியிருக்கோம், இன்னும் நிறைய உண்மைகள் அதுல வெளியே கொண்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஆன்லைன்ல நான் அதை வந்து பார்த்தேன். ஸோ என்ன மாதிரியான ஒரு கதையா அது இருக்கும்? ப்ளீஸ்.
இல்லை, அது என்னுடைய மக டீம் தான் பார்க்குறாங்க. நான் அந்த கேசட்டு இதெல்லாம் பாதுகாத்து வைக்கிற வேலை தான் எனக்கு. அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்
இப்போ சீசன் ஒன்று ரெண்டு மூணு வரைக்கும் வரும். அது அதுதான் திட்டமிட்டிருக்காங்க அப்படி தான்.
ம் ம் ம்
இப்போ சீசன் ஒன்று முடிஞ்சிருச்சு. சீசன் டூ வந்து ஜி ஃபைவ் எடுக்கலை, அது மாத்திரம் எனக்கு தெரியும், அவங்க எடுக்கலை.
ஓ சரி,
அது வந்து பாப்பா இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் எல்லாருமே இந்த ஒன்று ரெண்டு மூணு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, இந்த இந்தியன் ஒன்று இந்தியன் ரெண்டுலாம் எடுத்து வச்சுட்டு பேசுவாங்களா, அப்படிலாம் எடுத்து வைக்கல.
அந்த மாதிரி இல்லை.
இப்போ அடுத்த கட்ட ப்ராஜெக்டை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
நிச்சயமாக இந்த ஆண்டு கடைசிக்குள்ளே வந்துரும்ன்றது பெரியது.
ம் என்ன மாதிரி இருக்கும் மேலோட்டமா சொல்லுங்க.
இந்த சரண்டருக்கு நான் ரொம்ப ஒர்க் பண்ணேன், அவனை எப்படியும் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி. அந்த அந்த ஒர்க் இருக்குது. அதுக்கப்புறம் ஒம்பது பேர் இருக்குது. சிஎம்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எல்லோரும் உட்காந்துருக்காங்க. என்ன கோபால் யாருன்னாரு, இப்போ ரஜினி பேசுங்க. அவர் உடனே ஃபோன் போட்டு, கோபால் போகுது கொஞ்சம் கூட போயிட்டேன் அப்படின்னாரு. நான் வெளியே வந்தேன், ரஜினி போனேன், வாங்க பேசுனாரு. சரி வீட்டுக்கு போகிறேன் ரஜினி அப்படின்னாரு.
இதெல்லாம் நினைச்சுதான் முதல்ல சொல்லியிருக்காரு.
ஆவா அப்படின்னாரு. ஏன்னா நானா நிற்க சொன்னேன், அவர் பாத்ரூம் வெளியே அவர் நிற்கிறார், நான் என்ன பண்ணுறதுன்னு.
பாத்ரூமுக்கு சிஎம் ம் அப்படின்னு எல்லா கண்ணாடியும் உடஞ்சிருக்குங்க.
ம்.
இங்கே பாருங்க, அங்கே உடஞ்சி பாருங்க, இங்கே உடஞ்சி பாருங்க, இப்படி சொல்லிட்டே வர்றாரு நம்ம ஆளு. மதுராந்தகம் பக்கத்தில் சிறையெல்லாம் உண்டாயிடுச்சு. அவர் வர்றதுக்கு எல்லாம் ரெடி, வரணும், அவ்வளோதாங்க. ஐயா வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, அம்மாவும் ஒரு அறிக்கை விட்டுச்சு. மேடம் இவர் அறிக்கையில் வந்தால் சுடுவேன்னு ஒரு அறிக்கை விடுறாரு.